நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கத்துக்கு ஆப்பு வச்ச உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிறை திகாரா புயலா? முக்கிய முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, தமிழக அரசாங்கமும் முக்கிய முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அது ஏன் என்பதை பற்றி நாம் போக போக பார்க்கலாம். செந்தில் பாலாஜி வழக்கில் நான் ஒரு கருத்து தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த கருத்து சரியா தவறா அப்படின்றத நீங்கள் கடைசியில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து துறையில் பணம் வாங்கிக்கிட்டு வேலை போட்டு கொடுத்தார் என்பது அவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு. இந்த வழக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நீதிமன்றத்தில் தான் இருக்குது. கன்னித்தீவு போன்று தொடர்ந்து கொண்டே இருக்குது. முடிவுக்கு வர மாதிரி தெரியல. இந்த வழக்கு தொடர்பாக 3 பேர் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஒருத்தர் ஒய் பாலாஜி. இவர் ஏன் உச்ச நீதிமன்றம் போறாரு அப்படின்னு பார்க்கும்போது செந்தில் பாலாஜியுடைய வழக்கை சீக்கிரமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் விருத்தகுமார். இவர் எதுக்கு போறாருன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் ஒன்றா சேர்த்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு போறாரு. செந்தில் பாலாஜி அவர்களே வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. அவர் ஏன் போறாருன்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றமானது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போது சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறதாம். அந்த கருத்துக்களை இப்போ நீக்கி உத்தரவிட வேண்டும் என்று போயிருக்கின்றார். ஏன்னா அந்த கருத்துக்கள் வந்து விசாரணைக்கு தடையாக இருப்பதாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கருதுகின்றார். இப்படி 3 பேர் வந்து செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்படி போகின்ற தருணத்தில் செந்தில் பாலாஜியுடைய வழக்கை சூரியகாந்த அமர்வில் விசாரிக்கப்படுகிறது. இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. செந்தில் பாலாஜியுடைய வழக்கை பார்த்த உடனே நீதியரசர் பயந்தே போயிட்டாருங்க. என்னன்னு பார்க்கும்பொழுது பணம் வாங்கிக்கின்னு போஸ்டிங் போட்டிருக்காங்க. இதுதான் வழக்கு. இந்த வழக்கில் குற்றவாளிகள் வந்து 2500 பேர். முதல்ல நீதியரசருக்கு வந்த டவுட் என்ன தெரியுமா? செந்தில் பாலாஜி வழக்கில் 2500 பேர் குற்றவாளி என்றால் இந்த 2500 பேரும் சிறையில் இருக்கிறார்களா, இல்லை வெளியில் இருக்கிறார்களா, இல்லை ஜாமீனில் இருக்கிறாங்களா, இல்லை ஜாமீன் நீதிமன்றம் கொடுத்துருக்கிறதா? இந்த 2500 பேரில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய நபர்கள் யாரு, எத்தனை பேரை இது வரைக்கும் விசாரித்திருக்கிறீங்க அப்படின்னு 2500 பேர் ரெண்டே ரெண்டு வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க குற்றவாளியாக அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்ம நீதியரசர் இப்படி ஒரு குற்றத்தை பார்த்ததே கிடையாதான், மிரண்டு போயிட்டாராம். முதல்ல தமிழக அரசாங்கத்தை பார்த்து செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக நீதியரசர்கள் என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த வழக்கை முறையாக விசாரிக்கல, தமிழக அரசாங்கமானது சரியா ஒத்துழைக்கவில்லை. இந்த வழக்கு வாழ்நாள் முழுவதும் முடிவடையக்கூடாது என்பதுதான் திமுக அரசாங்கத்தினுடைய எண்ணமா இருக்குது. தன்னுடைய அமைச்சரை திமுக அரசாங்கமே காப்பாற்றி இருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வாழ்நாள் முழுவதும் இந்த வழக்கு விசாரணைக்காக ஆஜரானாலும் இந்த வழக்கானது முடிவடைய வாய்ப்பே கிடையாது. மொத்தத்தில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் ஆட்சி கட்டில் இருக்கிற வரைக்கும் முடிவடையக்கூடாது என்ற உள்நோக்கத்துடனே வந்து பார்த்தீங்கன்னா 2500 பேரை உள்ள சேர்த்திருப்பதாக நன்றாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் 2500 பேர் ரெண்டே ரெண்டு வழக்கில் குற்றவாளிகள் என்றால் ஒவ்வொரு குற்றவாளிக்கும் 4 பேராவது வந்து சாட்சிகளை சேர்த்திருப்பீங்க. அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 8000 பேர் சாட்சி. நீங்கள் 2000 பேர் குற்றவாளியாக இருக்கின்ற போது 2000 பேரையும் விசாரிக்க போறீங்களா முதல்ல? இல்லை 2000 பேரும் குற்றவாளி என்று முடிவுக்கு வந்துட்டு பிறகு மீதி இருக்கக்கூடிய 8000 சாட்சிகளை விசாரிக்க போறீங்களா? இந்த வழக்கை எப்படி விசாரிக்க போறீங்க? என்ன திட்டம் இருக்கிறது? அமைச்சராக இருந்த ஒருத்தர் வந்து இவ்வளோ பெரிய தவறில் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த வழக்கை உடனடியாக சிறப்பு கவனம் எடுத்து தமிழக அரசாங்கம் விசாரிக்காம நீதிமன்றத்துக்கு ஒத்துழைக்காம ஏன் காலதாமதம் பண்ணுது? அமைச்சரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தவிர இந்த வழக்கில் வேற ஒன்றும் இல்லது போன்ற தெரிகிறது அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்தினுடைய உள்நோக்கத்தை அப்படியே போட்டு டம்மால்னு உடைச்சது. இதில் ஒய் பாலாஜி என்கின்றவர் போனார் இல்லையா உச்ச நீதிமன்றத்துக்கு, அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க இந்த வழக்கில் 2500 பேர் இருக்கிறாங்க, இதில் முக்கியமான நபர்கள் யாரு, அதோட முக்கியமில்லாத நபர்கள் யாரு, இந்த வழக்கில் பிரதானமாக விசாரிக்கப்பட வேண்டியவங்க யாரு, எந்த வரிசைப்படி விசாரிக்க வேண்டும் என்ற ஏகப்பட்ட குழப்பம் இருக்குதுங்க. அதனால மற்ற குற்றவாளிகள்லாம் விசாரிப்பதற்கு முன்பாக செந்தில் பாலாஜியை மட்டும் தனித்து விசாரித்தோம் என்றால் வச்சுங்களேன், இந்த வழக்கு விசாரணையானது வேகமாக நடைபெறும். அதுலேயும் உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் சில கேள்விகளை கேட்டிருக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் இத்தனை கோடிகள் மோசடி ஈடுபட்டிருக்கின்றார், இவருடன் இடைத்தரகர் வேலையில் ஈடுபட்டது யாரு, அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்திருக்கீங்களா? அதே மாதிரி அமைச்சருடைய உத்தரவை நடைமுறைப்படுத்தின அதிகாரி யாரு? அது மட்டும் இல்லை, பணம் வாங்கியாச்சு, ஆட்களை தேர்வு செய்ய வேண்டும், அந்த ஆட்களை தேர்வு செய்த அதிகாரி யாரு? ஆட்களை தேர்வு செய்தாச்சு, பணி நியமன ஆணைகளை வழங்கிய அதிகாரி யாரு? இப்படி அமைச்சருக்கு ஒட்டுமொத்தமாக கையாளா இருந்தவங்க, இடைத்தரகர்களாக இருந்தவங்க, அவங்கெல்லாம் யாரு? அவங்கள பிடிச்சா இன்னும் எத்தனை பேர் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள்? இல்லை ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் இந்த ஊழலுக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியுமே. அதனால இந்த இடைத்தரகரிலிருந்து அரசு ஊழியர்கள் வரைக்கும் எங்க போனாங்க அப்படின்னு வந்து இந்த அரசாங்கம் இந்த வழக்கை சரியா கையாளல, உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது அப்படின்னு மீண்டும் ஒரு சந்தேகத்தை எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாம ஒய் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்புடைய அதிகாரி உச்சபட்ச அரசியல்வாதியா இருக்கிறாருங்கோ. அது மட்டும் இல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போது கையூட்டு வாங்கிக்கிட்டு போஸ்டிங் போட்டு கொடுத்தார். அந்த தருணத்தில் ஒரு அரசு அதிகாரி வந்து சாதாரண நிலையில் இருந்தார். ஆனால் இன்னைக்கு அரசியல் பின்புலத்துடன் வந்து உச்சபட்ச அதிகாரியா இருக்கின்றார். இப்படி உச்சபட்ச அரசியல்வாதி, உச்சபட்ச அரசியல் ஆளுமைகள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, இவங்களெல்லாம் நாம எப்படிங்க நீதிமன்றத்தை கூப்பிட்டு விசாரிக்க முடியும்? இந்த அதிகாரிகளுக்கு எதிராக இல்லை அமைச்சராக இருந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு எதிராக யாராவது வந்து சாட்சி சொல்லுவாங்களா? இதில் தீர்வு கிடைக்குமா? சத்தியமாக தீர்வு கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த உச்சபட்ச அதிகாரிகளை விசாரிப்பதற்கும் செந்தில் பாலாஜி அவர்களை விசாரிப்பதற்கும் இந்த வழக்கை விரைவாக நடத்தி முடிப்பதற்கும் நீங்கள் தனியாக ஒரு நீதிபதியை போட்டால் சூப்பராக இருக்கும். அந்த நீதியரசரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய வழக்கை மட்டுமே விசாரிப்பாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா தான் இந்த வழக்கை வேகமாக விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒய் பாலாஜி என்கின்றவர் செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய வழக்கை சீக்கிரமாக விசாரிப்பதற்கான வாய்ப்பு இதான் அப்படின்றதும், ஏன் இந்த வழக்கை சீக்கிரமாக விசாரிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, ஐயா செந்தில் பாலாஜி கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்து போனாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் ஏழை பாழைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நகை நட்டு நில புலன்களை விற்று தான் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. வாழ்வாதாரம் இழந்து கிடக்கிறாங்க. செந்தில் பாலாஜி வழக்கில் ஒரு முடிவு கிடைத்தா மட்டும்தான் செந்தில் பாலாஜி கிட்ட ஏமாந்தவங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும். ஆனால் செந்தில் பாலாஜி வழக்கானது அவ்வளோ சீக்கிரம் முடிகிற மாதிரி தெரியலீங்களே அப்படின்னு ஒய் பாலாஜி அவர்கள் முறையிட்டார். விருத்தகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கை தனியாக விசாரித்தோம் என்றால் அவ்வளோதானுங்க, அவருக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு சாட்சிகளை ரெடி பண்ணி இந்த வழக்கிலிருந்து தப்பிச்சிருவாரு. மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தான் உண்மையான குற்றவாளிகள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால செந்தில் பாலாஜியுடைய வழக்கை மொத்தமாக தான் விசாரிக்கணும். அது மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜியுடைய வழக்கை விசாரித்து அவ்வப்போது வந்து பார்த்தீங்கன்னா பல குற்றப்பத்திரிகைகள் வந்து சின்னஞ்சிறுசாக இணைத்திருக்கின்றார்கள். அந்த குற்றப்பத்திரிகையும் சேர்த்தே விசாரிக்கப்பட வேண்டும். அப்போதான் உண்மைகள் முழுமையாக வெளியே வரும் அப்படின்னு விருத்தகுமார் அவர்கள் சொன்னார். இது ரெண்டு பேரும் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கின்ற தருணத்தில் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும், ஐயோ என்னுடைய வழக்கில் உச்ச நீதிமன்றமானது சில விரும்பத்தகாத கருத்துக்களை தெரிவித்திருக்குது, அந்த கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெற வேண்டும், என்னுடைய விசாரணைக்கு தடையாக இருக்குது அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் முறையிட்டார். இதற்கிடையில நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தை பார்த்து, ஏப்பா உச்சபட்ச அமைச்சராக இருந்தவர் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார், சாட்சிகளுக்கு அழுத்தம் இல்லாம எப்படி விசாரிக்க போறீங்க, என்ன செயல் திட்டம் இருக்கிறது? அது மட்டும் இல்ல, இந்த வழக்கை நாங்க சொல்லுகின்ற குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளாக விசாரித்து ஆகவே வேண்டும்.
இந்த அமைச்சராக இருந்த நபர் தப்பு செஞ்சிருக்காருன்னு நல்லா தெரியுது. இப்படி தப்பு செய்யலைன்னு வச்சுங்களேன், குற்றவாளியாக 2500 பேரை இந்த வழக்கில் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அமைச்சரை காப்பாற்றுவதற்காக 2500 பேரை பலி கொடுக்க போறீங்களா? இவ்வளோ பெரிய வழக்கை எப்போ விசாரிப்பது, எப்படி விசாரிப்பது? அதே மாதிரி ஒய் பாலாஜி என்ற ஒரு நபர் உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டார் தெரியுமா? செந்தில் பாலாஜியும் வெயிட்டு, அவர் கீழே வேலை பார்க்கின்ற அதிகாரிகளும் வெயிட்டு. யாருங்க சாட்சி சொல்லுவாங்க? அவங்கெல்லாம் தயவு செய்து விசாரிப்பதற்கு தனியாக ஒரு நீதிபதியே நியமிங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை தொடுத்தவர்களுக்கு இந்த சந்தேகம் இருப்பது இயல்புதான். ஆனாலும் ஏற்கனவே விசாரிக்கக்கூடிய நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ஏமாளி இல்லை. யார் யார் எப்பேற்பட்டவர்கள் என்பதெல்லாம் தெளிவாக தெரிந்துதான் வைத்திருக்கின்றார். அதனால புதுசாக எதுவும் நியமிக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொன்னதாக எனக்கு ஒரு தகவல். மொத்தத்தில் செந்தில் பாலாஜி வழக்கை கண்டு நீதியரசர் சூரியகாந்த் அமர்வானது மிரண்டே போயிருக்கிறது. தமிழக அரசாங்கமானது கிட்டத்தட்ட 6-7 ஆண்டுகளாக இந்த அமைச்சரை எப்படி காப்பாற்றிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற முழு விவரத்தையும் நீதியரசர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக மட்டும்தான் இந்த வழக்கானது இப்படி புனையப்பட்டிருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் தொடர்பாக ஊடகமானது விவாதம் நடத்தியிருக்க வேண்டும். செந்தில் பாலாஜி வழக்கில் திமுக அரசாங்கமானது எவ்வளவு உள்ளடி வேலையில் ஈடுபட்டிருக்குது, இந்த வழக்கு நீர்த்து போக வேண்டும் என்பது சொல்லிவிட்டு யாரை யாரெல்லாம் உள்ளே கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. உச்ச நீதிமன்றமே வந்து பாருங்களேன் மிரண்டு போயிருக்கிறது. இப்படியெல்லாம் செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் என்ன? இந்த செந்தில் பாலாஜி மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கடந்த காலங்களை குற்றச்சாட்டு வச்சாரு. திமுக சேர்ந்த பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புனிதராகி விட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கேட்டிருக்க வேண்டும், விவாதித்திருக்க வேண்டும். ஏன்னா நீதிமன்றமே ஒரு வழக்கை கண்டு மிரளுகுதுன்னா எந்த அளவுக்கு திமுக டெக்னிக்கலாக அணுகுகிறது என்று பாருங்களேன். எத்தனையோ வழக்கை பார்த்தவங்க இந்த வழக்கை பார்த்து மலைப்பா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழக்கு விசாரணையானது வேகமாக நடக்கணும்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அதுதான் என்னுடைய கருத்து. இதை நீதிமன்றம் ஒரு வேளை இந்த வீடியோவை பார்த்துச்சுன்னா, இல்லை செந்தில் பாலாஜி வழக்கை யாரெல்லாம் வழிநடத்திக்கிட்டு போகிறாங்களோ, இல்லை செந்தில் பாலாஜிக்கு எதிராக யாரெல்லாம் களம் இறங்குகின்றார்களோ அவங்க கிட்ட நான் சொல்லுகின்ற ஐடியாவையோ இல்லை அவங்களே பார்த்தாலாம் கூட இதை நடைமுறைப்படுத்தலாம். என்னன்னு கேட்குறீங்களா? இந்த வழக்கு முடிகின்ற வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டு புயல் சிறைக்கோ அல்லது திகார் சிறைக்கோ செந்தில் பாலாஜி அவர்களை அனுப்பி வைத்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வழக்கு வேகமாக நடக்கும். செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ ஆகஸ்ட் 11ஆம் தேதி இந்த வழக்கு தொடர்பாக தமிழக அரசாங்கமானது விரிவான விளக்கம் அளிக்க வேண்டும். இந்த வழக்கை எப்படி நடத்தி முடிக்க போறீங்க, என்ன மாதிரி திட்டம் கையில் வச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அதனால் என்ன திட்டத்தை தமிழக அரசாங்கமானது உச்சநீதிமன்றத்தில் போய் கொடுக்க போதுன்னு நமக்கு தெரியல. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், செந்தில் பாலாஜி அவர்களை மீண்டும் தூக்கி சிறையில் வச்சாங்கன்னா இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா பறந்து அடித்து கொண்டு இந்த வழக்கை தமிழக அரசாங்கமானது தொடர்ந்து நடத்த சொல்லி, ஒரு நாள் விடாமல் தொடர்ந்து நடத்த சொல்லி செந்தில் பாலாஜிக்கு ஆதரவான சாட்சிகளை ரெடி பண்ணி கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்து உண்மையான குற்றவாளி இந்த 2500 பேரா இல்லை செந்தில் பாலாஜியான்னு தெரிஞ்சிடும். அதனால் நமக்கு தெரிந்து நீதிமன்றமே வந்து முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக தான் இந்த வழக்கை சரியாக விசாரிக்காம இத்தனை குற்றவாளிகளை உள்ளே சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சந்தேகப்பட்டிருப்பதனால ஆகஸ்ட் 11ஆம் தேதி தமிழக அரசாங்கமானது பதில் மனுவை தாக்கல் பண்ண போது இந்த வழக்கை எப்படி நாங்கள் விசாரிக்க போகிறோம்னு சொல்லிவிட்டு அதை பார்த்து அதிருப்தி அடைந்து நாம் சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் நிரபராதியோ குற்றவாளியோ இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் திகாருக்கோ அல்லது புயலுக்கோ போயே தான் ஆகணும். ஏற்கனவே உடல்நிலை சரியில்லை என்று சொல்லித்தான் காரணம் காட்டி வெளியே வந்தார். இப்போ எதை காரணம் காட்டி வெளியே வருவார்? இல்லை வழக்கை விரைவாக முடித்துவிட்டு வெளியே வருவாரா? எல்லாம் நாம் பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும். செந்தில் பாலாஜி வந்து சிந்துபாத்து கதை மாதிரி நீண்டுக்கிட்டே போகிறதுனால ஒரு முடிவே இல்லாமல் போகிறது. பல பேர் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் ஏமாறவே இல்லை. திமுக ஆட்சி வந்த பிறகு யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் மொத்தமாக பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு வேற சொல்லி போட்டாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுத்து வேலை பெற்றவர்கள் யார் யார், அவங்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு கொண்டு வர போகிறாங்களா, இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கருத்தை கேட்டு நீதிமன்றத்தில் பதிவு செய்ய போகிறாங்களா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்குது. ஸோ வேலை பணம் கொடுத்து பெற்றவர்கள் வந்து ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா அவங்கள எப்போ விசாரிப்பது? ஏற்கனவே 2500 பேர். அதனால் செந்தில் பாலாஜி வழக்கு நீதியரசர் சொல்கிற மாதிரி அமைச்சரை காப்பாற்றுவதற்காக சரிதான் செய்கிறது திமுக என்பது போல தான் நமக்கும் தோன்றுது. உங்களுக்கு எப்படிங்க தோன்றுகிறது? நன்றி நண்பர்களே.